மனிதமும் நட்பும் உடையவன் எவனோ மனித மனம் கவர்பவன் அவனே. தன்னை போல் பிறரை பார்ப்பவன் எவனோ அவனே ஆத்ம தேவனும் ஆவான்.
யுத்தம் கைவிடுக, போட்டியை கைவிடுக, அக்கிரமம் கைவிடுக, கவர்வதை கைவிடுக. மனிதமும் நட்பும் உடையவன் எவனோ மனிதமானோ கவர்பவன் அவனே.
பூமி தாய் நமக்கு வேண்டியது அருள்வாள், பரமனும் தந்தையாய் கருணை பொழிவான்.
தலையிடுதல் தவிர்க்கவும் பிறர்க்கு அளிக்கவும் அன்பை பரப்பவும் அகில மக்களே. மனிதமும் நட்பும் உடையவன் எவனோ மனிதமானோ கவர்பவன் அவனே.
அனைவரும் நலங்கள் பெறவே வேண்டும், ஆனந்தம் செல்வம் பெறவே வேண்டும்.
ஆன்மீக முன்னேற்றம் பெறவே வேண்டும், பரபிரம அருளோ பொழிய வேண்டும்.
மனிதமும் நட்பும் உடையவன் எவனோ மனித மனோ கவர்பவன் அவனே.
மனிதமும் நட்போ உடையவன் எவனோ மனிதமானோ கவர்பவன் அவனே.